அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தை. ஆகையால் இப்போது நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையிலிருந்து தப்பி மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தால் எல்லா பாவத்திலிருந்தும் கழுவி தூய்மையாக்கப்பட்டு மீட்பை பெற்றுக்கொண்ட நாம், ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம், அந்த இயேசு கிறிஸ்துவின் வழியாக கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டு கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக மாறியிருப்பதால் நரக நெருப்பிலிருந்து தப்பி நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்வோம் என்று நாம் நம்பலாம் அல்லவா என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்துவின் விலை மதிப்பில்லாத பரிசுத்த இரத்தத்தால் எல்லா பாவத்திலிருந்தும் கழுவி தூய்மையாக்கப்பட்டு மீட்பை பெற்றுக்கொண்ட நாம், ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம், இறுதி மூச்சு உள்ள வரையிலும் இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கடவுளுக்கு உகந்த தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நின்று வாழும் போதுதான் நரக நெருப்பிற்கு தப்பி நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தால் எல்லா பாவத்திலிருந்தும் கழுவி தூய்மையாக்கப்பட்டு கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்ட நாம் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்ட அந்த நிலையில் நிலைத்து நிற்கும் போதுதான் நாம் நரக நெருப்பிற்கு தப்பி நிலை வாழ்வை நாம் பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான இரத்தத்தால் எல்லா பாவத்திலிருந்தும் கழுவி தூய்மையாக்கப்பட்டு மீட்பை பெற்றுக்கொண்ட நாம், ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக மாறியிருப்பதால் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக நாம் வாழும் போதுதான் நரக நெருப்பிலிருந்து தப்பி நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தால் எல்லா பாவத்திலிருந்தும் கழுவி தூய்மையாக்கப்பட்டு இரட்சிப்பை பெற்றுக்கொள்வது, மீட்பை பெற்றுக்கொள்வது சுலபம். ஆனால் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட இரட்சிப்பில் நிலைத்து நின்று வாழ்வதுதான் கடினமானது என்பதை மறந்துவிட வேண்டாம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்துவின் விலை மதிப்பில்லாத இரத்தத்தால் எல்லா பாவத்திலிருந்தும் கழுவி தூய்மையாக்கப்பட்டு ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நமக்கு, மீட்பை பெற்றுக்கொண்ட நமக்கு பரலோக பிதா நாம் பெற்றுக்கொண்ட மீட்பின் அடையாளமாக வெண்மை நிற ஆடையை நமக்கு பரிசாக தருகிறார். இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட அந்த வெண்மை நிற ஆடையை கரைபடியாமல் காத்து கொள்ளும் போதுதான் நாம் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொண்டு அந்த விண்ணக ராஜ்யத்தில் இயேசுவோடு நடந்து வர முடியும் என்று திரு வெளிப்பாடு புத்தகம் மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்துவின் விலை மதிப்பில்லாத பரிசுத்த இரத்தத்தால் எல்லா பாவத்திலிருந்தும் கழுவி தூய்மையாக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்ட நமக்கு, மீட்பை பெற்றுக்கொண்ட நமக்கு பரலோக பிதா வெண்மை நிற ஆடையை நாம் பெற்றுக்கொண்ட மீட்பின் அடையாளமாக தருகிறார். இந்த உலகில் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போதுதான், இந்த உலகில் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் இயேசுவோடு இணைந்து பரலோக பிதாவுக்கு ஏற்புடைய ஒரு வாழ்க்கை வாழும் போதுதான் நாம் பெற்றுக்கொண்ட ஆடையை நாம் கரைப்படியாமல் காத்துக்கொள்ள முடியும். நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நாம் நிலைத்து நின்று வாழ முடியும். அப்போதுதான் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த உலகில் நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நின்று வாழும் போதுதான், நாம் பெற்றுக்கொண்ட அந்த வெண்மை நிற ஆடையை கரைப்படியாமல் தூய்மையாக காத்துக்கொள்ளும் போதுதான் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொண்டு இயேசுவோடு விண்ணக ராஜ்யத்தில் நடந்து வர முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தால் எல்லா பாவத்திலிருந்தும் கழுவி தூய்மையாக்கப்பட்டு ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம், மீட்பை பெற்றுக்கொண்ட நாம் இந்த உலகில் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் இயேசுவோடு இணைந்து பரலோக பிதாவுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலகில் நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நின்று, நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நின்று வாழும் போதுதான் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பின் அடையாளமாக பரலோக பிதா நமக்கு கொடுத்த வெண்மை நிற ஆடையை இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து அந்த வெண்மை நிற ஆடையை கரைபடியாமல் காத்து கொள்ளும் போதுதான் நாம் விண்ணக ராஜ்யத்தில் இயேசுவோடு நடந்து வர முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவி தூய்மையாக்கப்பட்டு ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம், மீட்பை பெற்றுக்கொண்ட நாம், நாம் பெற்றுக்கொண்ட மீட்பின் அடையாளமாக வெண்மை நிற ஆடையை பெற்றுக்கொண்ட நாம் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் அந்த இயேசுவோடு இணைந்து கடவுளுக்கு உகந்த தூய்மையான பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நின்று வாழ்வோம். நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நின்று வாழ்வோம். நாம் பெற்றுக்கொண்ட மீட்பின் அடையாளமாக பரலோக பிதா நமக்கு கொடுத்த அந்த வெண்மை நிற ஆடையை கரைப்படியாமல் காத்து கொண்டு வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தால் எல்லா பாவத்திலிருந்தும் கழுவி தூய்மையாக்கப்பட்டு ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாங்கள், மீட்பை பெற்றுக்கொண்ட நாங்கள் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் இந்த உலகில் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நின்று வாழும் போதுதான், நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நின்று வாழும் போதுதான் அந்த நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். நரக நெருப்பிலிருந்து தப்பி அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்கள் இதயத்தோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தால் எல்லா பாவத்திலிருந்தும் கழுவி தூய்மையாக்கப்பட்டு ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாங்கள், மீட்பை பெற்றுக்கொண்ட நாங்கள், மீட்பின் அடையாளமாக அந்த வெண்மை நிற ஆடையை பெற்றுக்கொண்ட நாங்கள் இந்த உலகில் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் இயேசுவோடு இணைந்து அப்பா உமக்குகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில் நிலைத்து நின்று, மீட்பில் நிலைத்து நின்று வாழ்ந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த வெண்மை நிற ஆடையை கரைப்படியாமல் இந்த உலகில் காத்து கொண்டு வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் அனைவரும் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.